P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக நடித்த திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை என்று தான் பார்க்க போதும். பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக ஆக்ட் பண்ணலைன்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனான சில ரோலில் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக பார்க்கலாம். இனிக்கும் இளமை இந்த திரைப்படத்தின் கதாநாயகனாக சுதாகர், ராதிகா சரத்குமார் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதல் முதலில் வில்லனாக நடித்த திரைப்படம். இந்த திரைப்படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மிக அருமையாக இளமை தோற்றத்தில் இருப்பார். இனிக்கும் இளமை திரைப்படத்தின் முதல் முதலில் வில்லனாக நடித்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஓம் சக்தி என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடூர வில்லனாக நடித்திருப்பார். ஓம் சக்தி திரைப்படத்தில் ஒவ்வொரு சீனும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அசைவுகள் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் காட்சியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படியே திருந்திடுவார். இருந்தாலும் இந்த திரைப்படத்திலும் வில்லனாக ஆட் பண்ணியிருக்கிறாப்புல. அடுத்த திரைப்படமாக ராமன் ஸ்ரீராமன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சத்யராஜ் மற்றும் மேனகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். ஒரு விஜயகாந்த் அண்ணன் தம்பி என ஒரு விஜயகாந்த் வில்லனாக நடித்திருப்பார்கள். மிக அருமையான திரைப்படம். இந்த திரைப்படத்தின் வில்லன். அடுத்த திரைப்படமாக பெரிய மருது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கு பாதி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனோட தான் இருப்பாப்புல. ஆனால் வில்லன் ரோல் கிடையாது, ஹீரோ தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பொதுவாக வில்லன் ரோலில் நடித்த திரைப்படங்கள் என்று இரண்டு திரைப்படங்கள் தான், இனிக்கும் இளமை மற்றும் ராமன் ஸ்ரீராமன். இந்த இரண்டு திரைப்படம் தான். மற்றும் ஓம் சக்தியிலும் இருந்தார். கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல கேரக்டரில் மாறிடுவார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக நடித்த திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் என்று தான் நம்ம வரிசையாக பார்த்தோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இனிக்கும் இளமை. பார்வையின் மறுபக்கம்னு சொல்கிறாங்க, அந்த படம்லாம் கிடையாது. ஓம் சக்தியில் வில்லனாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வில்லனாக ஆக்ட் பண்ண திரைப்படங்கள் பார்த்தோம். Okay friends.